இன்று இன்ஷா அல்லாஹ் என்னுடைய தலைப்பு வாழ்க்கையில் பெயர் எந்த அளவுக்கு முக்கியம். பொதுவாக ஒரு மனிதன், ஒரு அடியான், ஒரு இறைவன் அல்லாஹை மட்டும் நம்பினால் அப்போ அவர்களுக்கு சூழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய முதல் விஷயம், முதல் வார்த்தை, பெயரை மாற்றிட்டீங்களா? பெயர் முதல்ல கேட்கக்கூடிய விஷயம், பெயரை மாற்றிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போது ஒரு மனிதன் அறிமுகம் ஆகுவதற்காக, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த ஒரு அடையாளம், ஒரு பெயர். இந்த பெயரை பற்றி நிறைய ஹதீஸுகள் இருக்கிறது. அப்போ இந்த பெயர் பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, ஹதீஸ் என்ன? சஹீஹ் புகாரி, முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸு. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த பூமியில் ஒரு மனிதன் குழந்தை அவர்களுக்கு பிறந்தால் நல்ல பெயரை வையுங்கள். நபிமார்களுடைய பெயர் ஆதம், நூஹ், இத்ரீஸ், யஹ்யா, மூசா, ஈசா, அல்லது என்னுடைய தோழர்களுடைய பெயரை வையுங்கள், சஹாபாக்களுடைய பெயர், இந்த மாதிரி அழகான பெயரை வையுங்கள். பெயரிலேயே அல்லாஹுக்கு மிக மிக பிடித்த ஒரு பெயர், அல்லாஹை இணைந்து சொல்லக்கூடிய அப்துல்லா, அல்லாஹுக்கு பெயர்லேயே மிக பிடித்தமான ஒரு பெயர் அர் ரஹ்மான், அப்துர் ரஹ்மான். அப்துல்லா, அப்துர் ரஹ்மான், இந்த இரண்டு வார்த்தை அல்லாஹுக்கு அதிகமாக பிடிக்கும். அதனால்தான் நிறைய மக்கள் அதிகமாக விரும்பி அப்துல்லா, அப்துர் ரஹ்மான் என்று வைப்பார்கள். காரணம், இந்த பெயர் அல்லாஹுக்கு பிடிக்கும். அதனால்தான் சஹாபாக்களும் நிறைய அப்துல்லா, அப்துல்லா, அப்துல்லாவே நாலு அப்துல்லா இருந்தாங்க. Abdullah ibn Masud, Abdullah ibn Abbas, Abdullah ibn Humair, Abdullah bin Himar, இந்த மாதிரி நிறைய அப்துல்லா இருந்தாங்க. அப்போ பெயர் வைத்து அல்லாஹ் நாளை மறுமையிலே அழைக்கும் பொழுது ஃபுலான் இப்னு ஃபுலான் என்று பெயரோடு தான் கூப்பிடுவான். அப்துல்லா இப்னு மசூத் வாங்க, அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவங்களுடைய பட்டியல், முஹம்மது இப்னு இஸ்மாயில் அவங்களுடைய நன்மைகள். இப்போ பெயரோட பெயர் எடுத்து தான் அவர்களுக்கு நாளை மறுமையிலே தீர்ப்பு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் முஸ்னத் அஹமதில் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸு, அல்லாஹுக்கு மட்டும் போய் சேராமல் நாம் அல்லாஹுடைய தூதர் மீது ஒரு முறை சலவாத் ஓதினால் நம்மளுடைய பெயர்கள், நம்மளுடைய தந்தையரின் பெயர் கூட சேர்த்து ஒரு மலக்குமார் ரசூல்லாஹ்க்கு கபரில் போய் அந்த பெயரை சொல்லுவாங்க. ஃபுலான் இப்னு ஃபுலான் இந்த நேரத்தில் உங்கள் மீது தரூதை சலவாத்தை ஓதினான். சுப்ஹானல்லாஹ். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம், ரசூலுல்லாஹ்க்கு நம்மளுடைய பெயர் தெரியுது, அப்போ அந்த ஒரு சந்தோஷம் இருக்கிறது. சரி, அப்போ பெயர் ஒரு அடையாளம். இந்த பெயர் வைத்து சொர்க்கத்தில் போகலாமா என்று பார்த்தால் இல்லை. அதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழர், ஒரு சஹாபி வராங்க. யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய தந்தை நிராகரிக்கக்கூடிய அந்த நேரத்திலே, ஷிர்க்குடைய அந்த நிலைமையிலேயே மரணித்து விட்டார். அப்போ அவர் எங்கே இருப்பார் கேட்கும் பொழுது அவர் நரகத்தில் தான் இருப்பார். அப்போ அவர் அழுது போயிட்டு இருக்கும் பொழுது அந்த சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்து சொன்னார்கள், என்னுடைய தந்தையும் அங்கே தான் இருக்கிறார். அப்போ அப்துல்லா, ரசூல்லாவுடைய தந்தை பேர் என்ன எல்லோருக்கும் தெரியும், அப்துல்லா, அல்லாஹ்க்கு பிடித்தமான பெயர். ஆனால் அப்போ அந்த பெயர் வைத்ததின் காரணமாக அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்று பார்த்தால் இல்லை. இஸ்லாத்தில் அந்த ஒரு கான்செப்ட் கிடையாது. அமல் செய்தால்தான் சொர்க்கம் உண்டு. இந்த பெயர் வைத்தால் அல்லாஹ்க்கு பிடிக்கும், ஆனால் அமல் மிக முக்கியமானது. அமல், ஈமானும் அமல், இந்த இரண்டு இருந்தால்தான், அல்லாஹ்வுடைய திருப்தி இருந்தால் நாம் சொர்க்கத்தில் நுழையலாம். இப்போ இந்த ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நிறைய இப்போ இன்றைய முஸ்லீம் இல்லாத சகோதரர்கள் மக்கள் ஃபாத்திமா என்று பெயர் வைக்கிறாங்க, கிறிஸ்தவர்களில் ஃபாத்திமான்னு பெயர் வைக்கிறாங்க. அப்போ அவங்க சொர்க்கத்தில் போக முடியுமா? அல்லாஹ்வை நம்பினால் மட்டும்தான் அவர்கள் சொர்க்கத்தில் போக முடியும். இப்போ இந்த மாதிரி மரியம்னு வைக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்கிறது. இப்போ இந்த பெயர்கள் எல்லாம் எப்படி சொர்க்கத்தில் போவதற்கு, நாம் வெற்றியுள்ள மனிதனாக ஆகுவதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், அல்லாஹ்வை முழுமையாக நம்ப வேண்டும், அவன் சொல்லக்கூடிய கட்டளையை நம்ப வேண்டும், அமல் செய்ய வேண்டும். ஈமான் இருந்து அமல் இருந்தால்தான் அல்லாஹ் திருப்தி அடைவான். அல்லாஹ் திருப்தி அடைந்தால்தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். சரி, இந்த தலைப்பு எடுத்ததின் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புக்கு எழுதணும் எனக்கு பெயர் பற்றி. இது ஏன் எழுது அப்படின்னா, என்னுடைய பெயரே வந்து முஹம்மத் செல்வம். நிறைய மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, ஏன் இந்த பேர், எதுக்கு வித்தியாசமான ஒரு பேர்? அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய அத்தாக்கு 12 பிள்ளைங்க, 4 ஆண் குழந்தைகள், 8 பெண் குழந்தைகள். இப்போ ஒவ்வொரு பேரும் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு பேரும் பாருங்கள் எப்படி இருக்குது. இது எங்கள் அத்தா வந்து ஒரு புகழுக்காக செய்யலை, வச்ச நோக்கம் என்னன்னா மக்களுக்கு தெரியணும், இந்த பெயரும் வைக்கலாம், ஒரு அந்த நேரத்திலையும் ஒரு தாவா, அப்படிதான் அந்த ஒரு நோக்கம் தான். எங்கள் சின்ன வயசுல நாங்களாம் எங்கள் அத்தாட்ட கேட்போம், எதுக்காகத்தான் இந்த மாதிரிலாம் பேர் வச்சிங்க, எல்லாம் கேட்குறாங்க, என்னப்பா செல்வம்னு. ஏன்னா இப்போ நாங்கள் மும்பையில் இருந்தோம் சின்ன வயசில், அப்போ அங்கே தமிழ் நிறைய பேருக்கு தெரியாது, எல்லாம் ஹிந்தி தான். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வித்தியாசமான பார்க்க போனாங்க. அங்கன்னா பைத்தியம் மாதிரி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க, செல்வமா இது என்ன பேர், இது என்ன லாங்குவேஜ்ன்னு. இப்போ அந்த மாதிரி தான் எல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ முதல் பேர் எங்கள் அத்தாவுடைய ஃபஸ்ட்டு குழந்தை ரோஜா சுமையா. ரோஜா வந்து ஒரு பூ பேர். இரண்டாவது சாந்தி நிசா. சாந்தி அப்படின்னா நிம்மதி, அமைதி. அப்போ அமைதின்னு வைக்கிறாங்க, ஆனால் சாந்தின்னு ஒரு வார்த்தை வச்சா அது தப்புன்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் முஹம்மத் செல்வம், முஹம்மது அரபி வார்த்தை. இப்போ முழுசாக அரபி வார்த்தை வைக்கலாம், எதுக்கு தமிழ் வச்சிங்க, அது தப்பு இல்லையே. செல்வம் என்று சொன்னால் அரபியில் கனி, உருதுல தௌலத், அரபியில் ஹைருன்னு சொல்லுவாங்க. அப்போ முகமது தௌலத்துன்னு முகமது கனி வச்சா சரி, இப்போ அதே தமிழில் வச்சா தப்புன்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த ஒரு கண்ணோட்டத்தை மாற்றணும் அப்படி தான் இங்கே அத்தாவுடைய ஒரு நோக்கம். இப்போ என்னுடைய தம்பி பேர் இப்போ ஃபிர்தோசியாவில் படிச்சுட்டு இருக்காங்க, நாகர்கோயில் ஆலிம் +2 படிச்சுட்டு இருக்காங்க.
ஆனந்த் பாஷா. ஆனந்த் அப்படின்னு சொன்னால் ஆனந்தம் தமிழில் சொல்லுவாங்க. ஆனால் ஆனந்த் அது ஹிந்தி வார்த்தை, உருது வார்த்தை மாதிரி ஆனந்த். இப்போ ஆனந்த் பாஷா. அதுக்கப்புறம் ஆயிஷா ராணி. ராணி தவறான வார்த்தை இல்லையே, ஐஷா ராணி. அதுக்கப்புறம் முத்து முத்தசிர். முத்தசிர் ரசூல்லாவுடைய பேர், யா யுல் முத்தசிர், முத்து முத்தசிர். அதுக்கப்புறம் இன்னொரு தம்பி ஷுஐப் சுந்தரம். சுந்தர்னு பேர் வைக்கிறாங்க. சுந்தர்னா அழகு. அப்போ ஹசன் ஹுசைன் அப்படின்னு சொன்னால் அரபியில் ஒத்துக்கிறாங்க, அதை ஒரு அரபி வார்த்தை அழகுன்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் தமிழில் சுந்தர் சுந்தரம் வச்சா அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ ஷுஐப் சுந்தரம். அதுக்கப்புறம் பெண் குழந்தைகள் வெண்ணிலா பானு. பானு ஒரு வார்த்தை ஒத்துக்கிற மாதிரி இருக்குது, வெண்ணிலா இது ஒரு தவறான வார்த்தை இருக்கிற மாதிரி இருக்குது. தவறான வார்த்தை இல்லையாண்ணா, வெண்ணிலா அப்படின்னு சொன்னால் ஒரு நிலாவை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, வெண்ணிலா பானு. அதுக்கடுத்த ஒரு தங்கச்சி மல்லிகா மரியம், மல்லிகா பூ, மல்லிகா மரியம். அதுக்கப்புறம் மலர் மர்சுகா, மலர் மர்சுகா. இன்னொரு தங்கச்சி அதுக்கப்புறம் இளவரசி இனாயா, இளவரசி இனாயா. இப்போ இளவரசி அப்படின்னு சொன்னால் அது ஒரு என்ன சொல்றது, ஒரு தவறான வார்த்தை இல்லை. இனாயா அப்படின்னு சொன்னால் இனாயத், பாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த எல்லா பேருமே எதிலையாவது ஒரு ஷிர்க் இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு தவறான வார்த்தை அர்த்தம் இந்த வார்த்தையில், இந்த எழுத்தில், இந்த பெயரில் கிடையாது. இப்போ இந்த மாதிரி பெயர் வைக்கலாம். மற்ற மொழிகளில் பிற மொழிகளில் இதை வந்து வைக்கிறாங்க. உதாரணத்திற்கு அரபிலேயே நிறைய பேர் எப்படி வைக்கிறாங்கன்னா, ஒரு அர்த்தமே இல்லாத ஒரு அல்லது அந்த ஒரு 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 பொதுவான வார்த்தை. இப்போ உதாரணத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு பெயர்களுக்கு, இரண்டு நபிமார்களுக்கு அல்லாஹ்வை பெயர் வைத்தான். முதலாவது யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். யஹ்யா என்ற வார்த்தையே முதலாவது அரபி கிடையாது. அது அரபியில் எடுத்தாலும் சில முஃபஸ்ஸின்கள் எடுக்கிறார்கள். இப்போ அதுக்கு என்ன அர்த்தம் என்று தெரியுமா? ஹயா யஹ்யா, உயிரோடன் இருக்கக்கூடியவன். அப்போ அது ஒரு உயிரோடன் இருக்கக்கூடியவன், இது ஒரு பெயர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அல்லாஹ் தான் பெயர் வைத்தான். ஆதம் என்று சொன்னால் மண்ணால் படைக்கப்பட்டவன், பாதம், அதுக்கு அதனுடைய அர்த்தம். இப்போ அதே போல் யஹ்யா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்தான். இன்னொன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்த பேர் ஈசா. இப்போ இது எல்லாமே இப்ரானி ஹிப்ருவுடைய பெயர்கள் இது எல்லாமே. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது எல்லாமே அரபி மொழியில் இல்லாமல் இருக்கக்கூடிய வார்த்தையை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணாமல் அப்படியே எடுத்து தான் அல்லாஹ் வசனத்தை இறக்குகின்றான். இப்ராஹீம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக வ யாக்கூப வ அஸ்பாத்த வ யூனுஸ வ மூசா வ ஹாரூன், இது எல்லாமே அரபி மொழி கிடையாது, அரபி பெயரே கிடையாது. ஏன் சார் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் கூட ஒரு சஹாபி வராங்க, எங்கே ஃபாரிஸ்லேருந்து வராங்க. ஃபாரிஸ்னா உருது ஃபாரிசி பேசக்கூடிய மொழி, அந்த நாட்டிலேருந்து வரக்கூடிய சஹாபியார் சல்மான் ஃபாரிசி. அப்போ அந்த பெயர் அப்படியே எடுத்து ஒத்துக்கிட்டாங்க. ரசூல்லா பெயரை மாற்ற சொல்லலை. பெயர் எப்போ மாற்ற சொன்னாங்க? தவறான வார்த்தை இருக்கும் பொழுது.
இணை வைக்கக்கூடிய வார்த்தை இருக்கும் பொழுது தன்னுடைய படைப்பாளிகளுக்கு ஒரு தவறான அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தையை மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஒரு பெயரை மாற்ற வேண்டுமே தவிர, ஒரு மனிதன் முஸ்லிமாக மாறிவிட்டால் அந்த நேரத்தில் பெயர் மாற்ற வேண்டும் என்று கட்டாய கடமை கிடையாது. முதல் விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் எப்போது பெயர் மாற்றினாங்க? ஒரு சஹாபியுடைய பெயர், நபித்தோருடைய பெயர் என்ன? ஜானின் பேர் இருந்தது, விபச்சாரி. அல்லாஹ்வுடைய தூதர் மாற்றினாங்க, ஜமீலான்னு பேர் வச்சாங்க. இன்னொரு சஹாபிக்கு ஹுஸ்ன் அப்படின்னு பேர் இருந்தது. ஹுஸ்ன் என்னது? துக்கம், கவலை, கஷ்டம். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் பெயர் மாற்றத்துக்கு காரணம் என்ன தெரியுமா சொன்னாங்க? அந்த பெயருடைய அர்த்தம் அவர்களுடைய வாழ்க்கையில் நிகழும். இது ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, ஹதீஸ். ஒரு மிகப்பெரிய ஒரு தாபியின், சையது தாபியின் என்று சொல்வார்கள். 94 ஹிஜ்ரில் மரணித்த ஒரு சஹாபி சயீத் பின் முசையிப், அவருடைய தாத்தா தான் ஹுசுன், சயீத் பின் முசையிப் பின் ஹுசன். அவர் தான் சொல்லுகிறார், ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தையை பெயர் அவர் மாற்றவில்லை, அந்த ஹுசுன் என்ற பெயரை மாற்றவில்லை. அதற்கு பிறகுதான் எங்களுக்கு அதிகமாக கவலையும் கஷ்டம் வந்தது. அப்ப அழகான பெயர் வைத்தால் கண்டிப்பாக அதனுடைய அர்த்தம் அழகான ஒரு அர்த்தமாக இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் அது நிகழும். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றாங்க, அவரோட பெயர் சஹல், இலகுவானது, லேசானது. அப்போ ஒரு சஹாபி வரும்போது, சஹாபி வரும்பொழுது சொல்றாங்க, ஒரு தீர்ப்பு அளிக்கும் பொழுது சஹல் வரார், இப்போது இந்த தீர்ப்பு வந்து சுஹைல் ஆகிவிடும். சுஹைல் அப்படின்னு சொன்னால் லேசாகிவிடும். அப்ப சஹல் வந்த உடனே இந்த காரியம் லேசாகிவிடும். அப்புறம் அழகான வார்த்தையுடைய அழகான ஒரு அந்த ஒரு அர்த்தம் இருக்கிறது. இப்போ இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றினார்கள். அந்த அழகான அந்த பெயரை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு சொன்னார்கள். ஆனால் மற்ற மொழிகள் இருக்கும் பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். உதாரணத்திற்கு உருதுல நிறைய பெயர் இருக்குது. உதாரணத்துக்கு பாருங்க, நடிகையிலேயே இருக்கலாம், குஷ்புன்னு ஒரு பெயர் இருக்குது. குஷ்புன்னு என்னது? வாசனம். அப்போ அது உருது பெயர் தான் குஷ்புன்னு என்று சொல்லுறது. ஆனால் அது தமிழ் முஸ்லீம் மக்கள் வைத்தால் அது ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு நடிகை பெயர், அது ஒரு இந்து பெயர், அது ஒரு தவறான பெயர். தவறான பெயர் இல்லை, அர்த்தம் தவறாக இருந்தால்தான் அது தவறான பெயர். அர்த்தம் சரியாக இருந்தால் அந்த பெயர் வைக்கலாம். தமன்னான் பேர். தமன்னான்னா என்ன? ஒரு ஆசை. ஆர்சூன் பேர், அதுவும் ஆசை. ஒரு ஆசை தமன்னா அப்படின்னு சொன்னால், தமன்னான்ற வார்த்தை அரபியில் இருக்குது. இதா தமன்னஹு ஷைத்தான், ஷைத்தான் தமன்னா பண்ற, ஷைத்தான் ஆசைப்படுகின்றான் உங்களை வழி கெடுத்த வேண்டும் என்று. சூரத்துல் நஹல்ல இன்னும் சூரத்துல் ஹஜ்ல வரக்கூடிய வசனம் இதெல்லாம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெயரை இந்த குர்ஆனிலே நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறான். இப்போ உதாரணத்துக்கு சாந்து பாஷான்னு வைக்கிறாங்க. சாந்துனா நிலா. இப்போ தமிழில் நிலான்னு வைக்கிறது இல்லை, அதை வச்சா தவறுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தவறு இல்லை, அதை தான் நாம் புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு தமிழில் ஒரு பெயர் தமிழில் ஒரு பெயர் வந்து தவறாக இருக்குது, சாமி அப்படின்னு இருக்குது. சாமின்னா என்னது? மற்றவங்களை சாமின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையான வார்த்தை அப்படின்னு சொன்னால் சாமினா உயர்ந்தவன். அரபியுடைய வார்த்தையில் வந்தது இது. சமா யஸ்மு சமாவாத்து, சமா என்று சொல்லுவோம்லே வானம், அதுதான் சமா, உயர்ந்தது. அப்போ சாமி என்று சொன்னால் உயர்ந்தவன். இது தவறான அர்த்தம் இல்லை. அரபியில் தவறான அர்த்தம் இது கிடையாது. தமிழில் தவறான அர்த்தம் உள்ள ஒரு பெயராக இருந்தால் அது நிச்சயமாக வைக்கக்கூடாது. அழகான பெயராக இருந்தால் அதை வைக்கலாம். உதாரணத்திற்கு இங்கே அத்தா ஒரு சில பெயர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ பூ பெயர் இருக்குது, புஷ்பா இருக்குது, செம்பருத்தி இருக்குது, செந்தாமரை இருக்குது, சாமந்தி இருக்குது. இப்போ இந்த மாதிரி பூ பெயர் வைக்கலாம். ஏன் தமிழில் வைக்க மாட்டாங்க, ஆனால் உருதுல வைப்பாங்க. யாஸ்மீன், இதெல்லாம் என்னது? பூ பெயர். அரபியில் உருதுல இருக்கக்கூடியது, ஆனால் வைக்கிறாங்க. ஜாஸ்மின் வைக்கிறாங்க. இப்போ இது கிறிஸ்டன்லையும் வைக்கிறாங்க. அப்துல்லா என்று சொல்லக்கூடிய பெயர் யூதர்களும் வைப்பாங்க, கிறிஸ்தவர்களும் வைப்பாங்க, முஸ்லீம்களும் வைப்பாங்க, ஷியாக்களும் வைப்பாங்க. அப்போ இது தவறான அர்த்தம் கிடையாது. இது இந்த தலைப்பிலிருந்து புரியக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால், இந்த பெயரால் நாம் சொர்க்கத்தில் அடைய முடியாது. நம்மளுடைய அமல்கள், ஈமான், நம்பிக்கை இருந்தால்தான் சொர்க்கத்தை அடைய முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஹுஜராத்தில் சொல்லக்கூடிய வசனம் 49வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், யா அய்யுஹன்னாஸ், மனித சமுதாயமே, இன்னா ஹலக்னாகும் மின் தக்கரின் வ உன்சா, ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய ஆத்மா, ஒரு பெண்ணிலிருந்து உங்களை நான் படைத்திருக்கிறேன். மின் தக்கரி வ உன்சா வ ஜஅல்நாக்கும் ஷுஊபா வ கபாயில், உங்களை ஒரு குடும்பம் குடும்பமாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். எதற்கு? லித்தஆரஃபு, நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹ் இந்த மாதிரி தனித்தனியாக குடும்பமாக பிரித்து வைத்திருக்கிறான். இப்போ அதற்கு ஒரு மொழியில் ஒரு பெயர் வைக்க வேண்டும், அதுதான் காரணமே தவிர இந்த பெயர்னால ஒரு பெரிய வித்தியாசம் சொர்க்கத்தில் போவதற்கு இது கிடைக்காது. ஆனால் வாழ்க்கையில் அது நிகழும். இப்போ உதாரணத்திற்கு தமிழ் அரபியில் அபுல் ஹசன் பேர் இருக்குது. அபுல் ஹசன் யாரோட பெயர்? அலி ரதனாவுடைய ஒரு குன்யத்துன்னு சொல்கிறாங்க, ஒரு பட்ட பெயர். ஹசன் உடைய தந்தை அபுல் ஹசன். அதுக்கு தமிழில் பெயர் அழகப்பன். இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. அல்லாஹ் பக்ஷின்னு உருதுல பேர் இருக்குது, தமிழ் அல்லாஹ் பிச்சைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி உருதுல பேர் வைப்பாங்க, உருதுல பேர் வைப்பாங்க, தமிழில் கூட அரபியில் கூட வைப்பாங்க. தமிழில் வைக்கிறதா என்னது? ஒரு தவறான அர்த்தமாக, தவறான ஒரு பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு அரபியில் ஒரு பெயர் மதீனான்னு இருக்குது. மதீனா என்னன்னு? ஊர். இப்போ மதீனான்னு பேர் வைக்கிறாங்க, ஆனால் தமிழில் பட்டினம்னு வைக்கிறாங்களா? இல்லை. ஆனால் தமிழில் ஊர் பேர் வைக்கிறாங்க. அது யார் வைக்கிறாங்க? முஸ்லீம் இல்லாத மக்கள் வைக்கிறாங்க. பழனின்னு வைக்கிறாங்க, சிதம்பரம்னு வைக்கிறாங்க. இதெல்லாம் ஊர் பேர். இப்போ இதெல்லாம் வைக்கலாம். ஆனால் ஒரு தவறான வார்த்தை இருக்கக்கூடிய அர்த்தமுள்ள பெயர் தான் வைக்கக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இன்னொரு நிறைய பெயர்கள் இருக்கிறது.
ஜாக்கிர் நாய்க் கூட இப்போ ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, ரசூலுல்லாஹுடைய பெயர் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய பெயர் இந்து வேதத்தில் அந்த புத்தகத்திலே இருக்கிறது. அதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன என்று சொன்னால் புகழேந்தி அப்படின்னு இருக்குது. புகழேந்தின்னு என்னது? முஹம்மதுடைய அர்த்தம் புகழப்பட்டவன், முஹம்மது அதிகமாக புகழப்பட்டவன். அப்போ முஹம்மதுடைய அர்த்தம் என்னது? அதிகமாக புகழப்பட்டவன். ரசூல்லா இன்றைக்கு அதிகமாக புகழப்படுகிறார்களா இல்லையா? ஒரு இப்போ ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆய்வு எடுத்தாங்க இல்லையா, அதிகமாக அதிகமாக எந்த பெயர் இருக்குதுன்னு. முஹம்மது என்ற பெயர் தான் அதிகமாக இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார்கள். அதே போல் ரசூல்லாவுடைய தந்தை பெயர் அப்துல்லா என்று சொல்லக்கூடியது அந்த இந்து வேதத்திலே புத்தகத்தில் இருக்கிறது. அதனுடைய பெயர் வந்து விஷ்ணுவர்தன் அப்படின்னு இருக்குது, அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. விஷ்ணுவர்தன் என்னது? அல்லாஹுடைய இறைவனுடைய அடியான் அப்படின்னு பேர் சொல்கிறாங்க உருதுல. அதே மாதிரி சன்ஸ்கிருத்தில் இருக்குது தேவ்தாஸ்ன்னு சொல்லுவாங்க. தேவ் அப்படின்னா இறைவன், தாஸ்னா அவனுடைய அடியான், தேவ்தாஸ் இறைவனுடைய அடியான், இறை அடியான் சொல்கிறோம். அப்போ அல்லாஹுடைய அடியான், அதுதான் அரபியில் அப்துல்லா, அப்துல்லான்னு வைக்கிறோம். ஆனால் இறை அடியான் வைப்பதில்லை. இப்போ இந்த இரண்டு பேரும் வைக்கலாம், அதுதான் சொல்லக்கூடிய கான்செப்ட். அதே போல் ஆமினா ரசூல்லாவுடைய தாய், அவருடைய பெயர் அந்த வேதத்தில் என்ன இருக்குது? சுமத்தின்னு இருக்குது. ஆமினானா ஒரு ஆமினாக்கு என்ன அர்த்தம் சொல்லுவாங்க?
அமைதி, பாதுகாப்பு.
பாதுகாப்பு, பாதுகாப்பு உள்ளவன். அப்போ அந்த பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அப்போ சுமத்தின்னு சொல்லக்கூடிய அதுக்கு தான் அதே அர்த்தம் தான் அது வரும். இப்போ இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்கிறது. அப்போ இந்த பெயர்கள் எல்லாம் ஷிர்காக இருந்தால் வைக்கக்கூடாது. ஷிர்குள்ள பெயர்கள் என்னன்னு ஒரு சில பெயர்கள் பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது ஒரு பெயர் வந்து அல்லாஹுடைய பெயரோடு இன்னொரு மனிதனோடு இணை வைப்பது, இணைந்து பெயர் வைப்பது. உதாரணத்திற்கு அப்துல் முத்தலிப்னு வச்சிருக்காங்க. யாரு? ரசூல்லாவுடைய பாட்டனுடைய பெயர் தான். ஆனால் அது ஷிர்கான பெயர், தவறான பெயர். அப்து என்று சொல்லக்கூடிய வார்த்தையே அடியான். அது யாருக்கு குறிக்கும்? அல்லாஹுக்கு மட்டும்தான் குறிக்கும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அப்துல்லா என்று சொன்னால், அப்து என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பெயரிலிருந்து தான் சொல்ல வேண்டும், அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள் என்று சொல்லக்கூடாது. சிஃபத்து அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பண்புகள். அப்துல் சுப்ஹான் பேர் வைக்கக்கூடாது. சுப்ஹான் அல்லாஹ்வுடைய பெயர் கிடையாது, அல்லாஹ்வுடைய பண்பு. சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி. அப்போ இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்கிறது. ஷிர்கிலும் நிறைய பெயர்கள் இருக்கிறது. ஷிர்கில் ஒரு சில ரெண்டு பேர் பார்த்துட்டு இன்ஷால்லா முடிச்சிடலாம். ஷாஹுல் ஹமீதுன்னு சொல்கிறாங்க. ஷாஹுல் ஹமீதுனா அதிகமாக புகழ் பெற்றவன், புகழுக்கே அதிபதி. அப்போ இந்த பெயர் யாருக்கு பொருந்தும்? அல்லாஹுக்கு மட்டும்தான். அப்போ அல்லாஹுக்கு பொருந்தமான இருக்கக்கூடிய பெயர்களை மனிதனுக்கு வைக்கக்கூடாது. அல்லாஹுக்கு சொல்லக்கூடிய பெயர்கள் மனிதனுக்கு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஷிர்குள்ள பெயர்கள், மற்ற தெய்வங்களை இணை வைத்து சொல்லக்கூடிய பெயர்களையும் நாம் வைக்கக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நல்ல பெயரை வைத்து நம்மளுடைய வாழ்க்கையில் அதனுடைய முழு அர்த்தத்தையும் புரிந்து நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் செல்லக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.